வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் முழுமையாக ஓராண்டுகள் இருக்குது. 2026 ஏப்ரல் மே வாக்கில் தான் தேர்தலுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த சூழலில் பாஜக போட்ட வலையில் சிக்கி கொண்டது எடப்பாடி பழனிசாமியா செங்கோட்டையனா? பரபரக்கும் தமிழக அரசியல் களம். அமித்ஷா எடுக்கக்கூடிய, அமித்ஷா போடக்கூடிய அந்த பிளான், அந்த ஸ்கெட்சு யாரை நகர்த்துவதற்கு, யாரை உள்ளே இணைப்பதற்கு, யாரை வெளியேற்றுவதற்கு, அப்படி பல்வேறு தகவல்கள் பரபரக்கும் அரசியல் தமிழக அரசியல் களம். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்த பிறகு தமிழகத்தில் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாநில பாஜக தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட அப்புறம் தொடர்ந்து செங்கோட்டையன் போனார், அதன் பிறகு அண்ணாமலை போனார். இப்படி தொடர்ந்து தமிழகத்திலிருந்து முக்கிய புள்ளிகள் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திக்கிறது, நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறது, என்ன நடக்கிறது தமிழக அரசியல் களத்தில்? அமித்ஷா போட்ட வலையில சிக்கி கொண்டது எடப்பாடி பழனிசாமியா? எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படி ஒரு பதற்றத்தை கொடுத்தது செங்கோட்டையனா? உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. இங்கே பாஜக திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாக, ஒரு எதிர்வினை சக்தியாக தமிழகத்தில் வேகமாக கால் ஊன்றி வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஒரு பக்கம், எங்களுக்கு திமுக தான் பெரிய டார்கெட் அப்படின்னு பாஜகனுடைய அஜெண்டா. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு திமுக தாங்க ஒரே எதிரணி இவருடைய டார்கெட்டு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய டார்கெட்டும் திமுக தான் எங்களுக்கு ஒரே எதிரி. இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், திமுகனுடைய டார்கெட் தான் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே, எங்களுக்குள்ள இதுதான் போட்டி 2026, எங்களுக்கு வேறு யாரும் போட்டியே கிடையாதுங்கிற மாதிரி அவர் வந்து பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் காட்டமாக கோபமாக பேசிய அந்த பேச்சு இப்போ அவர் கொளுத்தி போட்ட வெடி வந்து இப்போ பரபரபரன்னு வெடித்து கொண்டு இருக்கிறது தமிழக அரசியல் களத்தில். யார் யாருக்கு போட்டி? ஒரு பக்கம் பாஜக திமுக, அதிமுக திமுக, நாம் தமிழர் கட்சி திமுக, தமிழக வெற்றி கழகம் திமுக, இப்படி 4 கட்சிகளும் திமுகவை டார்கெட் செய்து இவர்கள் தான் எதிரி, இவர்கள் தான் எதிரின்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய இந்த கட்சிகள் இவருடைய டார்கெட் என்ன? திமுகவை வீழ்த்துவது தான் டார்கெட்டா, இல்லை நம்ம வந்து இரண்டாவது இடத்திற்கு வரணும், மூன்றாவது இடத்திற்கு வரணும், முதல் இடத்திற்கு வரணும்னு போட்டியாக இருக்கிறதா? இந்த ரேஸில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? விஜய் அவர்கள் அதிமுகனுடைய அந்த சலசலப்புக்கும் அதிமுக இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு பிரச்சனைக்கும் உட்கட்சி பிரச்சனைக்கும் இது சாதகமாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது அதிமுக. அந்த அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி நாம் முதல் இடத்திற்கு, அதாவது இரண்டாவது இடத்திற்கு நம்ம எதிர்கட்சி தலைவராக, அதாவது ஜெயிச்சா முதல்வர், இல்லைன்னா அடுத்த கட்ட எதிர்கட்சி தலைவர், இந்த இடத்திற்கு நகர்த்தலாம் அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப பேசியிருப்பார். திமுகவும் சரி, பொது வெளியில் பொதுவான அரசியல் நிலைப்பாடுகளை விசிகா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, மோடியை விமர்சனம் பண்ணியிருக்கிறார், திமுகவை இன்னும் அதிக அளவில் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக சொல்ல போனோம்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை விட ஒரு படி அதிகமாகவே ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய ஒரே டார்கெட் வந்து திமுக தாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய அஜெண்டாவாக இருக்கிறது. இந்த சூழலில் பரபரக்கும் அரசியல் காலத்தில் யாரை வீழ்த்துவதற்கு யாரை பின்னுக்கு தள்ளுவதற்குங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதாவது வெற்றி பெற்றால் முதல்வர், இல்லை என்றால் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர். இதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அஜெண்டாவாக இருக்கிறது. இது வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்தை விட்டு கொடுப்பாரா, அவ்வளோ எளிதாக அந்த இடத்துல இருந்து மடைமாற்றி சென்று விடுவாராங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. இன்னொரு பக்கம் பாஜக தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணுறாங்க. ஏன்னா அதிமுகவுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து இருக்கக்கூடிய இந்த சூழலில் பாஜகவும் தொடர்ந்து தமிழகத்தில் அதிகப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் அண்ணாமலை வந்து டெல்லிக்கு சென்று அமித்ஷா சந்தித்து விட்டு வந்த பிறகு அதிமுகவினுடைய தலைமை மாற்றுவார்கள், இல்லை அதிமுக வந்து ஒன்றிணைக்க போகிறார்கள், இல்லை வந்து அண்ணாமலை கிட்ட செய்தியாளர்கள் கேட்டது போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்களே, எப்படின்னு பார்க்குறீங்கன்னா அங்கே ஒரு சுணக்கமான ஒரு இறுக்கமான ஒரு முகத்தை வந்து அண்ணாமலை கிட்ட பார்க்க முடிந்தது. பாஜகனுடைய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ, அதாவது எங்களுடைய தலைமை அமித்ஷா அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம், அதற்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கன்னு அவர் வந்து பட்டும் படாமல் அந்த இடத்துல இருந்து நகர்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. என்ன நடந்தது டெல்லி தலைமையில்? அண்ணாமலை கிட்ட என்ன அமித்ஷா அவர்கள் கட்டளை போட்டிருப்பார், உத்தரவு போட்டிருப்பாருங்கிற பல்வேறு கேள்விகளும் இங்கே தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பாஜகவுடைய தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம், இளைஞர்கள் மத்தியில் ஒரு மாற்றம். எங்கே பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, எங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் ஆர்ப்பரிக்கக்கூடிய மக்கள் வெள்ளம் நம்ம பார்க்கிறோம். இது வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. என்ன கள நிலவரமோ அதை நம்ம யதார்த்தமாக சொல்கிறோம். இந்த இடத்துல அண்ணாமலை கட்சி பொறுப்புலேருந்து மாநில பொறுப்புலேருந்து நீக்கி வேற ஒரு மாற்று சக்தியை உருவாக்குறாங்க, மாற்று தலைமை உருவாக்குறாங்க அப்படின்னா அங்கே வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும். நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வரைக்கும் அண்ணாமலையினுடைய தலைமையை மாற்றுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்படி ஒரு மாற்று ஏற்பாடு செய்கிறாங்கன்னா அது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு கொடுக்குங்கிறது இது பாஜகவுடைய தலைமைக்கு நன்றாக தெரியும். இது இல்லை முக்கியமான விஷயம். அஜெண்டா என்னன்னா, அதிமுக எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்கள், அவர்களை வீழ்த்தி நம்ம இரண்டாவது இடத்திற்கு பிடிக்கணுமா அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிகப்பெரிய அஜெண்டா. வெற்றிங்கிறது திமுக, அதாவது ஏதோ ஒரு புள்ளி விவரம், சி ஓட்டர்ஸ் புள்ளி விவரம் வந்து ஒரு ஆய்வு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, முதல்வர், அதாவது யாருக்கு முதல்வர் வாய்ப்பு அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், இரண்டாவது விஜய் அவர்களுக்கும், மூன்றாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், நான்காவது அண்ணாமலை அவர்களுக்கும் இப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. இந்த கருத்து கணிப்பு உண்மையா அப்படின்னா இது மாற்று கருத்து வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கே வந்து வீழ்த்துவதற்கு 4 அம்புகள் வந்து எழுதப்பட்டிருக்கு. அந்த 4 அம்புகள் ஒரு பக்கம் பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இந்த 4 அம்புகள் எய்திருக்கிறார்கள். இந்த 4 அம்புகளும் தனித்தனியாக இயங்கி இருக்கிறதா, இயக்கப்பட்டு இருக்கிறதா, இல்லை 4 அம்புகளும் யாரோ ஒருவரால் இயக்கப்பட்டு இருக்கிறதாங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் நினைக்கிறேன். இந்த 4 அம்புகளையும் எய்தியவர் ஒருவரா, இல்லை 4 அம்புகளும் அவரவர்கள் தனித்தனியாக எய்திருக்கிறார்களாங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. நம்மளுடைய கருத்து கணிப்பாக பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகமும் இனி வரும் சில மாதங்களில் பாஜக அணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஒரு நெருக்கடி வரும், அப்படி ஒரு சூழல் வரும். ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாகவும் ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில் இந்த தேர்தல் இருக்கும். தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி முதல் தேர்தலை சந்திக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் களத்துக்கு வர்றதுனால ஒரு பெரிய தாக்கம், ஒரு நெருக்கடி, ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், நிச்சயமாக நடக்கும். இதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்கின்ற போது அவர்களுக்கு மிகப்பெரிய மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் அவர்கள் வாக்கு பதிவாகுமா, வெற்றி பெறுவார்களா? வெற்றி பெறுவார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவார்கள். ஆட்சி பிடிக்கிற அளவிற்கு அவருடைய வெற்றி இருக்குமாங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இந்த இடத்தில் கூட்டணி அப்படின்னு ஒன்று அமைத்தால் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த கனவு பலிக்குங்கிறது தான் நம்மளுடைய யதார்த்தமான அரசியல் கருத்தாக, அரசியல் பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தவெகவுடன் போகும்னு சொல்லப்பட்டு வந்த சூழல்ல பாஜகவுடன் அதிமுக உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பரபரப்பு சூழல்ல தனியாகத்தான் தவெக நிற்கும் அப்படிங்கிற ஒரு சூழல். ஆனால் கடைசி நேரத்தில், கடைசி நேரம்னா அக்டோபர் நவம்பர் வாக்கில் தவெகவும் பாஜக அணியில் இணைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. கடந்த சில வீடியோக்கள் நம்ம இதை உறுதியோடு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய அரசியல் பார்வை, அரசியல் கணிப்பு கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய அரசியல் பார்வையில், உற்று நோக்கக்கூடிய அரசியல் பார்வையில் நம்மளுடைய கருத்தாக முதல் முதலில் முன்வைத்திருக்கிறோம். நிச்சயமாக பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி வரிசையில் தவெகவும் அக்டோபர் நவம்பர் வாக்கில் இணைந்து செயல்படும். அப்போ இங்கே என்ன ஒரு போட்டி இருக்குன்னா, இரண்டு அணிகள் தான் போட்டி இருக்கும். பாஜக ஓர் அணியில் இத்தனை கட்சிகளை ஓரணியில் இணைந்து திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விஜய் அவர்கள் தனித்து நின்றால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குமா, அல்லது கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குமா? விஜய் அவர்கள் முதல்வர் கனவு அப்படிங்கிறது 2026 தேர்தலில் பலிக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அரசியல் களத்தில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருப்பதற்கும் தலைமையை மாற்றுவதற்கும் பல்வேறு ஏற்பாடுகள் அமித்ஷா பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தலைமையில இருந்து வழிநடத்துகின்ற போது அதிமுகவுக்கு நல்லதா கெட்டதா, அல்லது தலைமை மாறினாக்கா அதிமுகவுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும், ஒரு வலுவான கட்சியாக மாறும் அப்படிங்கிறது பல்வேறு கருத்துக்களாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தவெகவுடைய நிலைப்பாடு 2026 தனியாக நிற்கணும்னு சொல்லப்படக்கூடிய விஜய் அவர்கள் அவரும் பாஜக அணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு ஒரு சில கருத்துக்கள் பதிவாகிறது. உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.